ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடு வாகன யோகம் பெறணும் அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாகனம் வாங்குவதும் அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. இப்படி வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்று துடிப்பவர்களுக்கு இறையருளும் வேண்டும். இந்த இறையருள் இருந்தால் எண்ணியதை வந்து தடையில்லாமல் உடனே நீங்கள் பெற்றுவிடலாம். ஆனால் இறையருள் இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் கனவை வந்து நிறைவேற்றிக் கொள்வதில் வந்து இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடையூறுகளை சரி கட்ட அதிகாலையில் எழும்பும் பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, முகம் கை கால் கழுவி வாயை வந்து கொப்பளித்து கொள்ளுங்கள். பின்னர் வந்து பூஜை அறைக்கு சென்று ஒரு சுத்தமான அகல் விளக்கில் வந்து நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வையுங்கள். மஞ்சள் மங்களகரத்தை உண்டாக்கக்கூடியது இரண்டு திரிகளை வந்து மஞ்சள்களில் வந்து தேய்த்து முன்னேற வந்து காய வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காய வைத்த இந்த மஞ்சள் திரியை ரெண்டை எடுத்து ஒன்றாக இணைத்து திரித்து கொள்ளுங்கள். இந்த திரியை வந்து விளக்கில் போட்டு மனதார நீங்கள் எண்ணியதை வேண்டி பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். சீக்கிரம் வீடு கட்ட வேண்டும், சீக்கிரம் லோன் கிடைக்க வேண்டும், சீக்கிரம் கார் ஒன்றை புக் செய்ய வேண்டும் என்று நினைத்த வாகனத்தை வந்து வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டியதை வந்து பிரார்த்தித்து கொண்டு தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை வந்து உச்சரியுங்கள். தெய்வத்தின் மந்திரத்தை உச்சரித்த உடனே கலியுகத்தில் மந்திரம் சொல்லி வேண்டுவதால் வந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அரைக்குறையாக தெரிந்தாலும் இறைவனை வந்து நாமத்தை வந்து சொல்லி நீங்கள் வழிபாடும் பொழுது வந்து அதற்குரிய பலன் வந்து தனித்துவமானது. வெறுமனே வந்து எதையாவது சிந்தித்து கொண்டு இறைவனை வந்து பிரார்த்திக்க கூடாது. முழு நம்பிக்கையுடன் வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் வேண்டினது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பி அவர் வந்து நம்மை படைத்தவர் என்கிற பயமும் பக்தியும் கலந்த தூய்மையான மனதோடு வந்து பிரார்த்தித்து பின்னர் உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து துவங்குங்கள்.
அதாவது பார்த்தீங்கன்னா
காலையிலே எழுந்து வேலை செய்வதால் உங்களுக்கு உடலில் வந்து நல்ல சுறுசுறுப்பும் இருக்கும். மேலும் உங்களுக்கு மூளை தெளிவாக வேலை செய்யும். இதனால் வந்து செய்யும் வேலையில் வந்து இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். நன்கு கவனம் செலுத்தி உங்களுடைய முழு உழைப்பையும் வந்து கொடுத்து முன்னேற வந்து பாதையில் வந்து முன்னேறதுக்கு வந்து நல்ல பாதையில் வந்து செல்வீர்கள் என்பதையும் நினைத்ததை வந்து எளிதாக அடையவும் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.